அனைவருக்கும் நமஸ்காரம். பிப்ரவரி மாத பலன். இந்த பலன் நெக்ஸ்ட் ஜென் நரேஷன் டிவி நேயர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் ஒரு சீர சிறப்புமாக இருக்கும் என்பதை தெரிவித்துக்கொண்டு உங்கள் கேதுவின் காதலன் காயத்ரி சங்கர் பேசுகிறேன். பிப்ரவரி மாதம் தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும்? ஆடாமல் அசையாமல் அல்லாமல் குறையாமல் அலங்காரங்கள் அதிகமாக இல்லாமல் அகங்காரங்களும் அதிகமாக இல்லாமல் என்றும் ஒரு நிலைப்பாட்டோடு இருக்கும் தனுசு ராசி நேயர்கள் இந்த பிப்ரவரி மாதம் மௌனத்தால் நல்ல மனிதன் என்ற முன்னாளில் பேரெடுத்த பெயரை தக்க வைத்துக் கொள்வீர்கள். பா ஆயிரமே இருந்தாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, அவங்க அப்பா எப்படி இருந்தார் அதே மாதிரி தான் அந்த ஸ்டைலுக்கு இந்த பேரப்பிள்ளை வந்து உட்கார்ந்துருக்கு. மதிப்பு குறையாமல் மாசுபடாமல் உங்கள் வாழ்க்கை தரம் இந்த மாதம் நன்றாக இருக்கும். பெரியவர்களுடைய பெயரை கெடுக்காமல் பெரியவருக்கூடைய பெரியவர்கள் வாழ்ந்த குடும்பங்கள், இன்னார் வம்சம் இன்னார் வகைரா, அந்த வகைராவில் மீண்டும் ஒரு முத்து அப்படி என்று தனுசு ராசிக்கு மட்டும் இப்பொழுது தங்கம் வாங்க வேண்டிய, தங்கம் வாங்கி அணிந்து மகிழ வேண்டிய காலம் இந்த காலம். பிப்ரவரி மாதம் யார் தங்கம் வாங்குவாங்க? தனுசு ராசி. முன்னோர்கள் ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் ராசி. அப்பாவின் பெயரையும் முன்னோர்களினுடைய பெயரையும் புகழையும் தக்க வைத்துக் கொள்கின்ற ராசி. இப்படி எடுத்துங்களேன், இதனால் வரை அப்பா கூப்பிட்டுனே இருப்பார், எப்பா இந்த கம்பெனியை டேக் ஓவர் பண்ணுப்பான்னு கேட்பார். பார்த்துக்கலாம் பார்த்துக்கலான்னு சொல்லுவார். ஆனால் இந்த மாதம் அதற்கு சம்மதம் தெரிவிப்பீர்கள். அதாவது பொறுப்புகளை எடுத்துக்கொள்வதற்கும் அல்லது பொறுப்புகள் கொடுப்பதற்கும் உங்களுக்கு பொன்னான காலம் இந்த காலம். இந்த காலம்தான் பிப்ரவரி மாதம். இந்த மாதத்தில் பொறுப்புகளும் அல்லது பொருள் இப்படி எடுத்துங்க, தங்கம், ராஜகிரகம், அரசாங்கத்தில் உங்களுக்கு அவார்டும் உண்டு. அரசியல்வாதியாக இருந்தால் இப்பொழுது மாவட்ட செயலாளர் இல்லை பதவிகள், கட்சியில் ஒரு பதவி கண்டிப்பாக இந்த மாதம் உண்டு தனுசு ராசிக்கு. அங்கீகாரம் அல்லது அங்கீகரிக்கப்படுவீர்கள் மரியாதையாக. அதாவது எப்படின்னா, தாத்தா ஒரு எம்எல்ஏ இருந்திருக்கார் இதுவரை, அதுக்கடுத்து அப்பா போல பேரனும் போல. ஆனால் இந்த முறை நீங்கள் போய் சீட்டு கேட்கும்போது அந்த தொகுதி மாவட்ட செயலாளர் உங்களுக்கு தான் ஒரு பதவி, ஒன்றிய செயலாளர், ஆக கட்சியே உங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கும். அதுபோல வாழ்ந்த வாழ்க்கைக்கு மரியாதை நிமித்தம் இந்த காலம். ஆக பிப்ரவரி மாதம் தனுசு ராசிக்கு ஒரு முன்னோர்கள் செய்த வினையின் காரணமாக, முன்னோர்கள் செய்த ஆசியின் காரணமாக உங்களை நீங்கள் நிரூபித்துக் கொள்வீர்கள். ஆக இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, அம்மாவும் மனைவியும் பக்கபலமா இருப்பாங்க. அம்மாவும் மனைவியும் பக்கபலமாக இருப்பாங்க. அத்தையும் மாமியும் பக்கபலமாக இருக்கார். பெண்களால் நீங்கள் முன்னேற்றப்படுவீர்கள். இந்த மாதம் சீரும் சிறப்புமாக இருக்கும். நன்றி, நமஸ்காரம். இப்போ நம்ம இந்த நெக்ஸ்ட் ஜெனரேஷன் டிவியின் வழியா இந்த பிப்ரவரி மாத பலனை சொல்லியிருக்கோம். இந்த பலன் சொன்னது சொன்னதே அனைவருக்கும் நடக்கும். இதன்படிதான் வாய்ப்புகளும் வருமானங்களும் இருக்கும். அதில் சிலருக்கு உதாரணம், ஒரு சர்வெண்ட்டுக்கு எவ்வளோ கிடைக்கும், ஒரு மேனேஜருக்கு எவ்வளோ கிடைக்கும், ஒரு சூப்பர்வைசருக்கு எவ்வளோ கிடைக்கும், அவரவர்கள் தகுதிக்கு ஏற்றாற் போல வருமானங்கள் பெருகும், வருமானங்கள் குறையும். அதனால மேனேஜர் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாரு, ஜோசியத்தில் சொல்லிட்டாரு, நமக்கு எங்கடா 1 லட்ச ரூபா சம்பளம்னு கேட்டக்கூடாது. அவரவர்கள் திறமைக்கு ஏற்ற மாதிரி ஏற்றங்களும் இறக்கங்களும் இருந்து கொண்டு இருக்கும். ஆக முழுமையாக எப்பொழுது நாம் வளருவோம், முழுமையாக எப்பொழுது நம்மளுடைய எல்லா காரியங்கள் செய்வோம் என்பதை அவரவர்கள் சுய ஜாதகமே சொல்லும், பேசும். அதனால ஜாதக ஆய்வுக்கும் சுய ஜாதக ஆய்வின் படி உங்களுக்கு முன்னேற்றம் எப்பொழுது என்பதை ஆய்வு செய்து கொள்ளுங்கள். ஜாதக ஆய்விற்கு அழையுங்கள். நன்றி, நமஸ்காரம்.